அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்தின் நான்காவது அத்தியாயத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவுக்கே ஈஸ்வரன் என்று பெயர். உண்மையான ஈஸ்வர சேவை என்று சொல்லப்படுவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை காப்பாற்றி அது நாசமடைந்து விடாமல் செய்யக்கூடிய sidhavithya என்கிற பிராணாயாம பயிற்சி தான் ஈஸ்வர சேவை. உலகிலாளர்கள் கருதி வருவதைப் போல உருவங்களுக்கு செய்யக்கூடிய பூசை ஈஸ்வர சேவை அல்ல என்று சுவாமி கற்பித்ததை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலே தொடர்ந்து சுவாமி சொல்லக்கூடிய மிக மிக நுணுக்கமான கருத்துக்களை பார்க்கலாம். ஈஸ்வரன் யார் என்று நாம் இதுவரை கருதி இருந்தது என்றால் சிவன், ராமன், கிருஷ்ணன், குட்டிச்சாத்தான், பத்திரகாளி, பகவதி, கணபதி, சுப்பிரமணியன் என்றும் மற்றும் இப்பொழுது ஈஸ்வரன் என்பது யார் என்று வெளிப்பட்டது ஜீவசக்தியாகிய வாயு என்று. அந்த வாயுவை சேவிக்கிறதற்குத்தான் ஈஸ்வர சேவை என்று சொல்லுவது. தவிர நம்முடைய பிரம்மரந்திரத்தில் சேர்க்காமல் மோட்சம் கிடைக்குமோ? கிடைக்காது. பிரம்மரந்திரம் என்று சொல்லுவது எவ்விடம்? அது நம்மில் மேற்பாகத்தில் உள்ளது. ஆனால் ஜீவன் நமக்கு உள்ளிலோ வெளியிலோ? உள்ளே. உள்ளில் உள்ள ஜீவன் நமக்கு மேலாக உள்ள பிரம்மரந்திரத்தில் சேர்ந்து மோட்சம் கிடைப்பதற்கு மார்க்கம் உள்ளிலோ வெளியிலோ? உள்ளேதான். உள்ளில் உள்ள ஜீவனை நம்மில் மேலாக உள்ள பிரம்மரந்திரத்தில் சேர்த்து மோட்சம் கிடைப்பதற்கு வேண்டி வெளி வழியாக கொண்டு போனால் சேருமோ? சேர்ப்பதற்கு முடியுமோ? முடியாது. உள்ளே இருக்கின்ற ஜீவன் வெளியிலே போய் தீர்ந்தால் அப்பொழுது சொல்லுகிறது என்ன? இறந்து போயிற்று என்று. இறந்தபின் பெயர் என்ன? பிணம். பிணத்திற்கு மோட்சம் உண்டோ? இல்லை. என்ன காரணம்? ஜீவன் இல்லாததால். அப்பொழுது யாருக்கு மோட்சம்? ஜீவனுக்குத்தான். அருமை சகோதர சகோதரிகளே, நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனுடைய ஆற்றல் ஜீவசக்தியாகிய வாயு என்பது நமக்கு உள்ளேதான் இருக்கிறது, வெளியிலே இல்லை. உள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவிற்குத்தான் பிராணவாயு என்று பெயர்.
வெளியிலே இருக்கக்கூடிய நாசி வழியாக நுகரக்கூடிய காற்றுக்கு அபானன் என்றுதான் பெயர். இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இரு சுவாசம் உணர்ந்தவன் யார், அவனே சித்தன் என்று நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை உள்ளே இருந்துதான் மேலே கொண்டு போய் தலைக்குள்ளே சேர்க்க வேண்டுமே அல்லாது வெளியிலே இருக்கக்கூடிய காற்றை மேலும் பிடித்து இழுத்து உள்ளே கொண்டு போய் திணித்தால் அது மிகப்பெரிய பாதக விளைவுகளை கொடுக்கும். பலர் என்ன செய்கிறார்கள்? ஒரு நாசித்துளையை அடைத்து மறுநாசித்துளை வழியாக காற்றை உள்ளே இழுத்து நிறுத்தி மறுநாசி துளையை திறந்து காற்றை வெளியேற்றி அதன் வழியாக காற்றை இழுத்து ஏற்றி இறக்கி இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறார்கள். இது மிகவும் தவறானது. இயல்பாக நாசி வழியாக உள்ளே வெளியே சென்று வந்து கொண்டிருந்த காற்றின் போக்கை ஜீவசக்தியாகிய வாயு இயல்பாக அதுவாகவே நடத்தி கொண்டிருந்தது. அதை நாம் தனியாக உள்ளே பிடித்து இழுக்க வேண்டிய அவசியமில்லை. உள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றால் களவாடப்பட்டு நாசமடைந்து விடாமல் அதை காப்பாற்றக்கூடிய காரியத்தை தான் நாம் செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான ஈஸ்வர சேவை. இந்த சேவை நின்று போய்விட்டால் பிணம் என்று ஆகிவிடுகிறோம். இது இயல்பாக நடந்து கொண்டிருக்கும் போதுதான் நமக்கு உடல் என்பது இருக்கிறது. ஆனால் இதையே மேலும் பக்குவப்படுத்தி தீர்ந்து விடாதபடியாக சிரத்திற்குள்ளே அதை நிறைக்க பழகினால் அப்பொழுது நமக்கு மோட்சம் ஏற்படுகிறது. மோட்சம் என்றால் என்ன, அது எப்படி ஏற்படுகிறது என்பதை மிக அழகாக எளிதாக சுவாமி இங்கே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை பாருங்கள். சித்தவேதத்தின் நான்காவது அத்தியாயம் திரும்ப திரும்ப வாசித்து பார்க்க வேண்டிய முக்கியமான அத்தியாயம் என்பது உங்களுக்கு புரியும். ஜீவனுக்கு என்ன மோட்சம்? ஜீவனை யாதாகிலும் பந்தப்படுத்தி இருக்கிறதா? ஜீவன் நிர்பந்தன், நிர்முக்தன், நிரகங்காரன், நிர்மோகி, நிர்ச்சங்கன் எனப்படுகிறது. அப்படி இருக்கின்ற ஜீவனுக்கு எதற்காக மோட்சம்? மோட்சம் என்றால் என்ன? ஜீவன் என்பது அசையாத ஒன்று, அது உள்ளே இருக்கிறது என்று ஆகிவிட்டது. அதை மோட்சத்திற்கு கொண்டு செல்ல என்ன அவசியம்? அதற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. அது பற்பல விதமான சலனங்களுக்கு ஆளாகிறது. அந்த சலனங்கள் தான் பிறவிகள் என்று ஆகின்றன என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஜீவனுக்கு மோட்சம் என்று சொல்லுவதற்கு என்ன காரணம்? எதற்காக ஜீவனுக்கு மோட்சத்தை தர வேண்டும் என்பது போன்ற கேள்வி வருகிறது. இயல்பான இந்த கேள்விக்கு சுவாமி பதில் சொல்லுகிறார். மோட்சம் என்பது மோட்சனம் என்று சிஷ்யன் சொல்லுகிறார். மோட்சனம் என்று சொன்னால் என்ன? விடுதலை. விடுதலை என்று சொன்னாலும் பந்தத்திலிருந்து விடுபடுதல். ஜீவனை யாரேனும் பந்தனம் செய்திருக்கிறார்களா? இல்லை. ஆனால் தன்னில் இருக்கின்ற ஜீவன் வெளியிலே வியாபித்து விஷயங்களை பற்றி பிடித்து புலம்பிக் கொண்டிருக்கிறது தான் பந்தம். அது எவ்விதம் என்றால், இதோ பாருங்கள், இந்த பலகையை இப்போது நான் என்ன செய்திருக்கிறேன்? மார்புடன் சேர்த்து இரண்டு கைகளை கொண்டு கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் இதை இரண்டு கைகளாலும் கட்டிப்பிடித்துக் கொண்டு ஐயையோ என்னை விட்டுவிடு, நான் போக வேண்டும் என்று இவ்விதம் அழுது கொண்டிருந்தால் என்னை இந்த பலகை விடுமோ? விடாது. ஏன்? பலகையை அந்த சமயம் சேர்த்து பிடித்திருப்பதால். பலகை நம்மை பிடித்திருக்கிறதா? இல்லை. ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும்? நான் பிடித்திருக்கிறது பார் என்று பலகையை பிடித்திருந்தேனோ, பலகை என்னை பிடித்திருந்ததோ என்று பார்க்கும் போது பலகை என்னை பிடித்திருக்கவில்லை, நானே பலகையை பிடித்திருந்தேன். ஆனால் இந்த பலகையை விடுகிறேன். அப்போது என்ன ஆயிற்று? பலகை வேறுபட்டு போயிற்று. இந்த உலக பந்தங்களை நாம் தான் கட்டிப்பிடித்து வைத்திருக்கிறோம். உலக பந்தங்கள் நம்மை கட்டி வைத்திருக்கவில்லை. புலன்களால் பார்த்த இந்த உலகத்தை உண்மை என்று கருதி நாம் தான் அதனோடு சென்று சேர்ந்திருக்கிறோம். உலகம் நம்மை பிடித்து இழுத்தி அதற்குள்ளே திணித்து வைத்திருக்கவில்லை. உலக ஆசை என்கிற மாயையை நாம் வலுவாக கட்டிப்பிடித்தபடியாக என்னை மாயை பிடித்திருக்கிறது, என்னை விட்டுவிடு என்று புலம்புவது வெற்று வாதம். நாம் இறுக்கி பிடித்திருக்கும் பலகையை நாம் தான் பிடித்திருந்தோமே அல்லாது பலகை நம்மை பிடித்திருக்கவில்லை. இந்த உலகப் பற்றுக்களை நாம் தான் பிடித்து வைத்திருக்கிறோம், உலகம் நம்மை பிடித்து வைத்திருக்கவில்லை என்று சுவாமி எளிதாக தூய ஞானத்தை நமக்கு புரியப்படுத்துகிறார். இப்படியே தானாகிய சிவன் சக்தியாய் வெளியில் வியாபித்து அப்போது சிவசக்தியாயிற்று. அந்த சக்தியிலிருந்து சிருஷ்டிகள் உண்டாயின. அவைகளை தாயார், தகப்பனார், மனைவி, மணாளன், புத்திரன், புத்திரி, வீடு, வாசல், தனம், ஸ்தானம், மானம், ஜாதி, சுத்தம், அசுத்தம் என்று இப்படி கட்டிப்பிடித்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவைகள் ஒன்றும் நம்மை கட்டிப்பிடிக்கவில்லை, நாமே அவைகளை கட்டிப்பிடித்திருக்கிறோம். அது எப்படி என்றால், தூங்கும் போது தாயார் என்றோ தகப்பனார் என்றோ மற்ற யாதென்றோ உண்டா என்றால் இல்லை. அன்றியும் நமது மிகவும் பிரியமான புத்திரனோ சகோதரனோ நமது அருகிலே படுத்து தூங்கும் போது நாமும் தூங்குகிறோம். அந்த சமயம் நம்முடைய கை கால்களை முன் சொன்னவருடைய மேலே ஒன்றும் தெரியாமல் போடுகிறோம். அப்பொழுது யாதொன்றும் அறிகிறதில்லை. தவிர எருகாலிகளாகிய நம்மில் மிகவும் கீழானவன் என்று ஒரு பறையனை நாம் எண்ணி வருவது வழக்கம். தூங்குகிற சமயம் அவன் அருகிலே வந்து நம்மை தொட்டால் நாம் அறிவதுண்டோ? இல்லை. அதுவும் அல்லாமல் மேற்சொன்ன பறையன் மிகவும் அருவருப்புக்கிடமாகிய ஒரு உணவை உண்கிறான். அதாவது செத்த மாட்டை ஒரு குழியிலே போட்டு அது புழுக்கும் சமயம் அப்புழுக்களை எடுத்து கஞ்சி வைத்து அந்த கஞ்சியை அவன் சாப்பிடுகிறான். மேற்படி கஞ்சியை நாம் தூங்கும் சமயம் அந்த பறையன் ஒரு கரண்டியில் எடுத்து நமது வாயில் ஊற்றினால் அது என்ன செய்யும்? தூக்கமானதால் அது உள்ளே இறங்கிவிடும். அப்பொழுது நமக்கு தெரியுமோ? தெரியாது. ஏன்? நமக்கு தூக்கமாய் இருந்ததனால். நாம் தூங்கும் போது நம்முடைய சக்தி உள்ளிலோ வெளியிலோ? அப்போது உள்ளில் அடங்கி இருந்தது. தன்னுடைய சக்தி தன்னிலிருந்து வெளியே வியாபிக்க அந்த சக்தியிலிருந்து சிருஷ்டிகள் உண்டாயின.
தன்னால் சிருஷ்டிக்கப்படுகின்ற பொருட்களை தானே கட்டிப்பிடித்து புலம்புகிறான். அது எப்படி என்றால், நான் முன்னமே ஒரு பலகையை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தேன் அல்லவா, அது போலவேதான் மேற்சொன்ன விஷயங்களையும் கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருக்கிறோம். அந்த பிடியை அதிலிருந்து வேறுபடுத்தி அந்த சக்தியை தன் உள்ளிலே நடத்தி பிரம்மரந்திரத்தில் கலக்கச் செய்வதுதான் மோட்சம். இதற்காகவே உபதேசம். உபதேசம் எதற்காக? மோட்சம் சித்திப்பதற்காக. மோட்சம் சித்திக்க ஜீவனுக்கு மேல்கதியோ கீழ்கதியோ வேண்டும். ஜீவனுக்கு ஊர்த்துவகதி வேண்டியது. ஜீவனுக்கு ஊர்த்துவகதி கிடைக்கத்தக்க ஏதாவது உபதேசம் உலகத்தில் இப்போது இருப்பதாக நீர் அறிந்ததோ கேட்டதோ உண்டா? உண்டு. பஞ்சாட்சரம் முதலான பல மந்திரங்களும் மகா வாக்கியங்களாகிய பிரம்ம உபதேசங்களும் இப்போது உலகத்தில் நடப்பில் உள்ளதாய் நான் அறிந்ததும் கேள்விப்பட்டதும் உண்டு. ஆனால் சிவசிவா, ராமா ராமா, நாராயணா என்றும் மற்றும் ஓம் ஐம் க்ளீம் சௌம் வதவத வாக்வாதினியை பாலபரமேஸ்வரி சுவாகா ஓம் ரீம் நமசிவாய என்றும் ஓம் நமோ நாராயணாய என்றும் தவிர அக்ஷாட்சரி, திரியாட்சரி, ஏகாட்சரி, திரிபுர சுந்தரி, சுயம்வரம், இன்னும் பிரம்மோபதேசம் என்று சொல்லுகிற பிரஜான பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, அயம் ஆத்மா பிரம்மம், இப்பேற்பட்டவைகள் தான் உபதேசம் என்று சொல்லி உலகத்தில் இப்போது நடந்து வருகிற இந்த பிரகாரம் நாம் உச்சாரணம் செய்கிறதுனாலோ தியானிக்கிறதுனாலோ நமது ஜீவனுக்கு மேல்கதி கிடைக்கும் என்று நினைக்க இடம் உண்டோ? இடமில்லை. இந்த பிரகாரம் உச்சாரணம் செய்து கொண்டிருப்பதனால் நமது ஜீவன் ஊர்த்துவகதியாகவோ அதோகதியாகவோ போகிறது, அதோகதியாக போகிறது. அதோகதியாகின்றது எப்படி என்று சொன்னால், அக்னி சுரூபமாய் இருக்கின்ற சப்த மூலியமாய் ஜீவனாய் தேகமாய் இருக்கின்ற வாயு தன்னிலிருந்து தகித்து அதோகதியாகி போகிறது. அப்பொழுதுதான் நாம் இறக்கின்றது. அது அதோகதியாகாமல் ஊர்த்துவகதியிலே போகத்தான் உபதேசம். உபதேசம் என்பது உபதேசம். இதில் உப என்பது என்ன? சமீபம். தேசம் என்றாலோ ஸ்தானம், இடம். அப்போது உபதேசம் என்பது என்ன? சமீபஸ்தானம். இந்த சமீபஸ்தானம் யாருக்கு? நமக்கு. நமக்கு ஜீவன் இல்லாவிட்டால் ஸ்தானம் உண்டோ? இல்லை. ஏன்? ஜீவன் இல்லாததனால். ஆனால் ஸ்தானம் யாருக்கு? ஜீவனுக்கு. நாம் ஏதேனும் வழியில் நடக்கிற சமயத்தில் பின்னிருந்து அறியாத ஏதேனும் சப்தம் உண்டாக கேட்டு திடீரென்று பயப்படுகிற சமயத்தில் அல்லாமல் ஒரு குழியிலோ மற்றோ கால் தவறி விழுகிற சமயத்தில் நமது ஜீவன் எவ்விதமாய் போகிறது? அப்பொழுது ஒரே கதியாய் மேற்பக்கமாய் போகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, ஜீவன் என்பதுதான் நம்மை வழிநடத்துகிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு புலன்கள் வழியாக சலித்த போது இந்த உலகத்தோடு கலந்திருந்து அது உண்மை என்று தவறுதலாக நம்பி மாயையிலே மயங்கி கிடக்கிறது. இது எல்லாம் மாற வேண்டும் என்றால் இதன் உண்மையை புரிந்திருக்க வேண்டும். ஜீவன் அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு இந்த இரண்டும் ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்திருந்த போது இந்த உலகம் என்பது சிருஷ்டிக்கப்படுகிறது. ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனிலே சென்று கலந்தான போது உலகம் இல்லாதாகிறது. உறங்குகிற சமயத்திலே தற்காலிகமாக ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனில் ஒடுங்குகிறது.
உறங்கி விழித்த போது மறுபடியும் அது வெளிப்பட்டு வந்து மாயையை உருவாக்குகிறது. இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் சிருஷ்டி நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஏமாந்து கொண்டே இருக்கிறோம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி ஜீவனோடு கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் உபதேசம். சமீபத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் உபதேசம். இதை முறைப்படியாக பெற்று குருமார்களின் உதவியோடு விட்டகுறை தொட்டகுறை அனுசரித்து ஒழுக்க நெறி சார்ந்திருந்தால் முத்தி மோட்சம் சித்திக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.